இந்த பைரவி பண்ண வேலையால அடுத்தடுத்து இந்த அஞ்சலிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆனது மட்டும் இல்லாம, இதுக்கு மேலயும் இந்த கார்த்திக்க விட்டு வைக்கவே கூடாது. அதாவது இந்த அஞ்சலி என்ன நினைச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் கிட்ட இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவளோட பேருக்கு மாத்திக்கலாம் அப்படின்ற மாரி நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஏன்னா முழுசா கேட்டோம் அப்படின்னா, கண்டிப்பா கார்த்திக்கு டவுட் வந்துரும் அப்படிங்கிறதுனால, ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரணங்கள சொல்லி இந்த சொத்து எல்லாத்தையுமே அவ பேருக்கு மாத்தலாம் அப்படின்ற மாரி நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா அந்த ஒரு விஷயம் கரெக்ட்டா நடந்து முடிஞ்சதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அஞ்சலியால வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து எதுவுமே செய்ய முடியாத மாரி, இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய செக்க வச்சிருக்காங்க. அதுவும் இல்லாம இப்போ எப்படி சடனா கார்த்திக் இந்த பைரவி பக்கம் சாஞ்சான் அப்படின்ற ஒரு டவுட் அஞ்சலிக்கு இருந்துட்டு இருக்கு. இதுக்கு மேல அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு முடிவை எடுக்காம இருந்தா கண்டிப்பா வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாரி சொல்லி அடுத்தடுத்த முடிவுகள் எல்லாத்தையுமே எடுக்கிறா. அப்படி என்ன முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம கார்த்திக் இருக்கான் இல்லையா? கார்த்திக்க வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சோ, இல்ல வந்து பார்த்தீங்கன்னா துன்புறுத்தியோ இந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு முடிச்சாகணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி முடிவு பண்றா. அதுவும் இல்லாம கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே தான் பேருக்கு மாத்தணும் அப்படின்னா, அதுக்கு கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட்டா மட்டும் தான் விடியும். வேற எந்த ஒரு ஆப்ஷனும் கிடையாது அப்படின்ற மாரி வந்து யோசிச்சது மட்டும் இல்லாம, கடைசியில கார்த்திக்க கடத்துறதுக்கு இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயணி கூட சேர்ந்து திட்டம் போட போறா. அதுவும் கார்த்திக்கையும் கடத்த போறா. அது உண்மையிலேயே எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்க போகுது. ஏன்னா, இந்த அஞ்சலி கார்த்திக் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறதுக்காகவோ, இந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா காரணங்களுக்காக இந்த அஞ்சலி கார்த்திக் கூட வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அவனோட சொத்து வேணும் அப்படின்ற மாரி நினைக்கல. மொத்த சொத்துமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பேர்ல இருந்திருந்தா கூட இந்த அஞ்சலி சந்தோஷமா வாழ்ந்திருக்கலாம். ஆனா அவளோட பிளானு அந்த மொத்த சொத்தையுமே அவ பேருக்கு மாத்திக்கிட்டு கார்த்திக்க அடிச்சு துரத்துறது தான். அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறம் கார்த்திக் நம்மள பத்தி என்ன நினைச்சா என்ன? அதுவும் இல்லாம கார்த்திக்க கடத்தி இந்த ஒரு காரியத்தை எல்லாத்தையுமே சாதிச்சிடலாம் அப்படின்ற மாரி சொல்லி அஞ்சலி அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இப்போ செய்ய ஆரம்பிச்சாரா. அது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியா கொடுக்க போகுது. அதுவும் நம்ம கார்த்திக் அஞ்சலிய முழுசா நம்ப ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே அஞ்சலி மிகப்பெரிய தப்பு எல்லாமே பண்ணியிருந்தாலுமே கூட அது எல்லாத்தையுமே மறந்து மன்னிச்சு அதை ஒரு நாளுமே கார்த்திக் சொல்லி காட்டியிருக்கவே மாட்டாரு. இப்போ தன்னோட பொண்டாட்டி இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பெத்துக்க முடியுதோ இல்லையோ, என்ன நடந்தாலும் சரி நமக்கானவ அஞ்சலி மட்டும்தான் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ கோவமா இருக்கிறது நார்மல் டெம்பரரி தான். ஆனா அதையே பெருசா எடுத்துக்கிட்ட அஞ்சலி இப்போ இவ்வளவு பெரிய விஷயத்த செய்யறா. அதாவது கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன இந்த கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா கடத்தணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றா. எஸ்எஸ்கே தாக்ஷாயினி கிட்ட போய் பேசுறது மட்டும் இல்லாம இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம போக போக பார்த்தா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா மனசு மாறிடுவான் போல. அதாவது இந்த அஞ்சலிய மாதிரி நம்ம கார்த்திகை நினைச்சிட்டா போல. இந்த மாதிரி பணம், சொத்து, காசு இது எல்லாமே வந்ததுக்கு அப்புறமா யாரா இருந்தாலும் மனசு மாறிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு விஷயத்துல இப்போ கார்த்திக் மனசு மாறிட்டான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது இந்த அஞ்சலி அப்படி நினைக்க ஆரம்பிச்சாராம். எஸ்எஸ்கேவுக்கும் தாட்சாயணிக்கும் இது எல்லாமே சீக்கிரமா நடக்கணும் அப்படின்ற மாதிரி தோணுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் சீக்கிரமா ஆட்டிய போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப எதுக்காக அஞ்சலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்லவ மாதிரியே வேஷம் போட்டுருக்காங்க அப்படின்னா, இந்த விஷயம் எல்லாமே நடக்கணும் அப்படின்னா அஞ்சலியோட உதவி முழுக்க முழுக்க தேவை அப்படிங்கிறதுனால தான். அதாவது இதுல ஒரு டிஷ்யூ பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுற மாதிரி ஆளாளுக்கு ஒவ்வொருத்தரை தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. இந்த அஞ்சலி என்னடான்னா இப்போ கார்த்திகை தூக்கி போடுறதுக்கு தயாரா இருந்துட்டு இருக்கா. அதே மாதிரி எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் அஞ்சலியை வச்சு அந்த சொத்து எல்லாத்தையுமே ஆட்டி போட்டு அஞ்சலியை கசக்கி தூக்கி போறதுக்கு தயாரா இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எஸ்எஸ்கே தாக்ஷாயணி கிட்ட கேட்கும்போது இந்த மாதிரி கார்த்திகோட சொத்து எல்லாமே உன்னோட பேருக்கு எதுக்காக வரணும்னு நினைக்கிற அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, எப்படி இருந்தாலும் நீயும் கார்த்திக்கும் ஒன்னா சேர்ந்து வாழ தானே போறீங்க. கௌதமும் இலக்கியாவும் இந்த சொத்தை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா விலகி போயிட்டாங்க. அவங்க அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்துக்கு ஆசைப்பட போறதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீ அப்படியே வச்சுட்டே இருக்கலாமே, என்ன உன் பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்து கேட்கறாங்க. அந்த ஒரு டைம்ல தான் இந்த அஞ்சலி இருந்துட்டு தான் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறத எல்லாத்தையுமே சொல்றா. அதாவது கார்த்திக் கூட சந்தோஷமா சேர்ந்து வாழணும் அப்படின்றதுக்காக இந்த சொத்தை எல்லாத்தையுமே என் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வாங்கிக்கணும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கல. கார்த்திக் எனக்கு தேவையே கிடையாது. அந்த சொத்து எல்லாமே என் பேருக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்க நினைச்ச மாதிரி 30% உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதே மாதிரி எனக்கு தேவையான அந்த ஒரு சொத்து எல்லாமே கிடைச்சது அப்படின்னா கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டுருவேன், அவன்லாம் எனக்கு தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. சபாஸ், இப்பதான் என் அஞ்சலின்னு நீ நிரூபிச்சிருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி, அடுத்ததா இந்த அஞ்சலி 3 பேருமே சேர்ந்து கார்த்திகை சரியான நேரம் பார்த்து கிட்னாப் பண்றதுக்கு ரெடியா இருந்துட்டு இருக்காங்க. இவங்களோட பிளான் படி நம்ம கார்த்திகை கிட்னாப்பும் பண்ணிடுறாங்க. இது உண்மையிலேயே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கார்த்திக் நினைச்சிட்டு இருந்தாரு அஞ்சலி ரொம்ப நல்லவ, மனசு மாறிட்டா, அதுவும் இல்லாம நல்லவளா திருந்திட்டா. அதாவது அஞ்சலியை கார்த்திக் ரொம்ப தப்பா நினைச்சதே கிடையாது. அந்த குழந்தை விஷயத்துல மட்டும்தான் ரொம்ப தப்பா நினைச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து அஞ்சலியை முழுசா நம்பினாரு. ஆனா அந்த நம்பிக்கைக்கு எல்லாத்துக்குமா சேர்த்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அடியை கொடுக்க போறாங்க. அதாவது நம்ம கார்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தெரிஞ்சது அப்படின்னா இதுக்கப்புறம் அஞ்சலியை மறுபடியும் எப்பவுமே தன்னோட வாழ்க்கையில சேர்த்துக்கவே மாட்டாரு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் நடக்குது. கார்த்திகை கடத்தி கொண்டு போய் இந்த எஸ்எஸ்கேவோட குடோன்ல கட்டி போட்டு வச்சிடறாங்க. இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் தான் கடத்தினாங்க அப்படின்ற விஷயம் இந்த கார்த்திக்கு தெரியல. அடுத்ததா அந்த ரவுடிங்க கிட்ட யாரா என்ன கடத்த சொன்னது, உண்மையை சொல்லுங்கடா, அந்த கௌதமும் இலக்கியாவும் தான் என்ன கடத்த சொன்னாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறதுக்கு எல்லாத்துக்குமே என்ன கொஞ்ச நேரத்துல உனக்கு பதில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. அதாவது அந்த ஒரு நேரத்துல எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா கடவுளா நினைக்கிறாரு கார்த்திக். என்னை காப்பாத்துங்க, கௌதமும் இலக்கியாவும் தான் என்னை மறுபடியும் கடத்தி வச்சிருக்காங்க இந்த சொத்துக்காக அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, டேய் முட்டாள், நீ வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே மிகப்பெரிய வடிகட்டின முட்டாள் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுடா. அதுவும் இல்லாம இப்ப கடத்தினது நாங்க தான், அதாவது எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் தான் உன்னை கடத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி உன்னோட அண்ணன் தான் இது எல்லாத்தையுமே பண்ணாருன்னு நினைச்சிட்டு இருக்கேன், அப்படியெல்லாம் கிடையாது, முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உன்னை கடத்தினதும் நாங்க தான், இப்ப கடத்தி இருக்கிறதும் நாங்க தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் உண்மையா சொல்ல ஆரம்பிச்சாங்க. அடுத்ததா அஞ்சலியோட என்ட்ரி. அஞ்சலி வந்ததுக்கு அப்புறமா கார்த்திக் வந்துட்டு, அஞ்சலி இங்க பாரு, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் கௌதம் அண்ணனும் இலக்கியானையும் தான் எல்லா தப்புமே பண்ணாங்க அப்படின்ற மாரி சொல்லி, ஆனா இவங்க தான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்திருக்காங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, இந்த அஞ்சலியும் தன்னோட சுயரூபத்த காட்ட ஆரம்பிச்சுறா. "டேய் கார்த்திக், நீ முட்டாள்றா, மிகப்பெரிய வடிகட்டின முட்டாள். உன்னெல்லாம் வந்து இப்ப மனுஷன் சொல்றதுக்கே எனக்கு வந்து இதா இருக்கு." அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, இன்னும் எத்தன நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன நீ நம்பிக்கிட்டு இருக்க போற? இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட சுயரூபத்த வெளிய காட்டாம இருக்க முடியல. எவ்ளோ நாள் தான் நானும் நல்லவளாவே நடிக்கிறது? நானும் வந்து பார்த்தீங்கன்னா, எவ்ளோ நாள் தான் அமைதியா, பொறுமையா காத்துக்கிட்டு இருக்கிறது? இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அது எதுக்குமே நடக்கவே நடக்காது. அதே மாதிரி இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, உன்னோட சொத்து எல்லாத்தையுமே என் பேருக்கு எழுதி வாங்கணும். அதாவது கௌதம் கிட்ட இருந்து இந்த சொத்து எல்லாத்தையுமே உன் பேருக்கு மாத்துனதுக்கான முக்கிய ரீசன் என்ன தெரியுமா? உன்கிட்ட இருந்த அந்த சொத்து எல்லாத்தையுமே அடிச்சுட்டு உன்ன நடு தெருவுல நிறுத்துறதுக்காக மட்டுமே தான். அப்படி இருக்கும்போது எங்கள வந்து பார்த்தீங்கன்னா, நீ நல்லவன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சது உன்னோட தப்பு அப்படின்ற மாரி வந்து சொல்லி அஞ்சலி சொல்றது மட்டும் இல்லாம, உன்னோட சொத்து அதாவது என்ன கொஞ்ச நேரத்துக்கு பத்திரம் எல்லாமே ரெடி ஆயிரும். அந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டுட்டு உன் பாட்டுக்கு போயிட்டே இரு. இல்ல போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எதனா மொரடு புடிச்ச அப்படின்னா, உன்ன கொன்னுட்டு அந்த பத்திரத்துல வந்து இப்ப அதாவது அதுல சைன் வாங்கிட்டு உன்ன கொன்னுடுவோம் அப்படின்ற மாரி வந்து சொல்லி அஞ்சலி எல்லாம் மிரட்ட ஆரம்பிச்சுறாங்க. இப்பதான் நம்ம கார்த்திக்குக்கு அஞ்சலியோட உண்மையான சுயரூபமே தெரிய வருது. அப்பதான் தெரிய வருது நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கோம். உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி, இந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி இவங்க எல்லாருமே எவ்வளவு கேவலமானவங்க. அதுவும் இல்லாம தன்னோட அண்ணன், சொந்த அண்ணனா இவ்ளோ வருஷமா நினைச்சிட்டு இருந்தோம். அவர வந்து பார்த்தீங்கன்னா இப்ப தப்பா நினைச்சு நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கோம். நம்ம செஞ்ச தப்புக்கு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தண்டனை தான். நம்மள காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா? அப்படின்ற மாரி கார்த்திக் நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அஞ்சலிய இனிமே கார்த்திக் மன்னிக்கவே மாட்டாரு. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.